என் அன்பு குழந்தையே, சுயநலம் மிகுந்த உலகம். இங்கு யாரும் யாரையும் நல்லவரா கெட்டவரா என்று பார்ப்பதில்லை. நாளைக்கு இவன் நமக்கு தேவைப்படுவானா என்று தான் பார்க்கிறார்கள். எதிலும் சுயநலம். நீதான் கவனமாக இருக்க வேண்டும். உன்னுடைய நிகழ்காலம் சந்தோஷமாக சென்று கொண்டிருந்தாலும் இந்த உலகம் உன்னுடைய மோசமான கடந்த காலத்தை பற்றியே விமர்சித்துக் கொண்டிருக்கும். இல்லாத ஒன்றையும் கிடைக்காத ஒன்றையும் பற்றி வருத்தப்பட்டுக் கொண்டிருக்காதே. வாழ்க்கை வாழ்வதற்குத்தான். இல்லாததையும் கிடைக்காததையும் நினைத்து நேரத்தை வீணடிப்பதற்காக அல்ல. எப்பொழுதும் ஏமாற்றங்களையும் துரோகங்களையும் துன்பங்களையும் சந்திக்கிறாய் என்று மனம் வருந்தாதே. நீ சந்திக்கும் ஒவ்வொரு அவமானங்களும் துரோகங்களும் தோல்விகளும் உன்னுடைய வாழ்க்கை பாதையை மாற்றும். குழந்தையே, மனதில் ஆயிரம் வலிகளை சுமந்து கொண்டு அந்த வலிகளை வெளியில் வார்த்தைகளாக சொல்ல முடியாமல் ஓசையின்றி மௌனமாகவே அழுது கொண்டிருக்கிறாய். அழாதே என் குழந்தையே, உன்னுடைய கண்ணீரானது விலை மதிப்பற்றது. அதை தகுதி இல்லாதவர்களுக்காக வீணடிக்காதே. உன்னுடைய ஒவ்வொரு எண்ணமும் உன்னுடைய தன்மையை வெளிப்படுத்துகின்றது. வார்த்தைகள் அவ்வளவு முக்கியமானதல்ல, எண்ணங்களே அதிமுக்கியமானது. அவற்றிற்கு ஆழ்ந்த சக்தி உண்டு. நெஞ்சில் பட்ட உண்மையை நேர்பட பேசு. அது கசப்பாக இருந்தாலும் அதை மறைத்தால் அதைவிட துன்பம் வந்து சேரும். பிறர் மீதான வீண் எதிர்பார்ப்புகளை குறைத்து கொண்டாலே போதும், எப்போதும் நிம்மதியாக இருக்கலாம். மாற்றத்திற்கும் ஏமாற்றத்திற்கும் அதிக வித்தியாசமில்லை. ஏமாந்து விட்டோமே என்று விரக்தியடையாதே. உன்னுடைய மாற்றம் ஏமாற்றியவர்களுக்கு ஒரு பாடத்தை கற்பிக்கும். அந்த அளவிற்கு நீ உன்னுடைய வாழ்க்கையில் முன்னேறி காட்டு. மரண வாயிலில் இருந்தாலும் நீ அழாதே. அவர்களுக்கு தேவை உன்னுடைய மரணமல்ல, உன்னுடைய அழுகைதான். உன்னுடைய மனம் வலிக்கும் போது சிரி, பிறர் மனம் வலிக்கும் போது அவர்களை சிரிக்கவை. உன்னை அழ வைக்கவும் விழ வைக்கவும் ஆயிரம் பேர் இருந்தாலும் அதிலிருந்து உன்னை மீட்டெடுத்து வாழ வைப்பதற்கு நான் இருக்கின்றேன். காலம் ஒவ்வொரு துன்பத்திற்கு பின்னும் ஏதோ ஒரு மகிழ்ச்சியை மறைத்து வைத்திருக்கும். ஆண்டவன் சோதிப்பது எல்லோரையும் அல்ல, உன்னை போல் சாதிக்க துடிக்கும் புத்திசாலிகளை மட்டும்தான். இப்போது நீ சந்திக்கும் சோதனைகள் எல்லாம் நிச்சயம் ஒரு காலத்தில் சாதனைகளாக மாறும். கவலைப்படாமல் இரு என் தங்கமே, எல்லாம் உனக்கு பிடித்த மாதிரி நிச்சயம் ஒரு நாள் மாறும். நம்பிக்கையோடு காத்திரு, நல்லதே நடக்கும்.
குழந்தையே, கஷ்டம் என்பது எல்லோருக்கும் வருவதுதான். அதில் பிடியிலிருந்து யாராலும் தப்ப முடியாது. அதனை தெரிந்த பிறகும் நீ உணராமல் இருக்கின்றாய். மற்றவர்களுக்கு ஒரு கஷ்டம் என்றால் ஓடிச் சென்று முன்னால் உதவும் நீ, அவர்களுக்கு ஆறுதல் கூறும் நீ, உனக்கு ஒரு கஷ்டம் வரும்போது மன கஷ்டத்துடனும் மன அமைதியின்றியும் புலம்பி தவித்துக் கொண்டிருக்கிறாய். பிறந்ததிலிருந்து மன கஷ்டத்துடனே வாழ்கின்றேன், இதிலிருந்து என்னை மீட்க யாரும் இல்லையே என்று புலம்புகின்றாய். என் செல்லமே, எப்போது நீ என்னுடைய வார்த்தைகளை கேட்க ஆரம்பித்தாயோ அப்போதே விடுதலையின் படிக்கட்டுகளில் நீ காலை வைத்து விட்டாய். என்னை முழுமையாக நம்பு. கருணை உள்ளம் கொண்ட நான் உன்னையும் பாதுகாப்பேன், உன்னுடைய குடும்பத்தையும் பாதுகாப்பேன். பிள்ளையே, இதுவரையில் நீ பிரச்சனைகள் கஷ்டங்கள் என்கின்ற கடலில் மூழ்கி இருக்கலாம். வருத்தப்படாதே, பொறுமையை கடைபிடி, கவலையை விடு. உன்னுடைய துக்க நாட்கள் முடிந்து போயின. உனக்கான காலத்தை நான் உருவாக்கிவிட்டேன். இன்று முதலே நீ அதில் பயணிக்கப் போகின்றாய். உன்னை நான் உயர்ந்த நிலைக்கு மாற்றுவேன். உனக்கு துணையாக உன்னுடைய அப்பா நான் இருப்பேன். தினம் தினம் என்னுடைய நாமத்தை உச்சரிக்கும் உனக்கு சந்தோஷமான எதிர்காலத்தை உருவாக்கித் தருவது உன்னுடைய அப்பாவாகிய என்னுடைய பொறுப்பு. உன் மீது பொறாமை கொண்டவர்கள் இதன் பிறகு உன்னை வீழ்த்த நினைத்தாலும் அது நடக்காது பிள்ளையே. ஏனென்றால் உன்னுடைய அப்பா நான் உன்னுடனே இருக்கின்றேன். ஆகையால் யாராலும் உன்னை எதுவும் செய்ய முடியாது. இல்லையே, நீ என்னிடம் கேட்டதை விட சிறப்பான ஒன்று உன்னுடைய கைகளில் நிச்சயம் கிடைக்கும். நீ எதை நினைத்தும் கவலைப்படாதே. நீ என்னை அழைக்கும் ஒரு நிமிடமே உன்னுடைய அருகில் நான் ஓடோடி வந்து விடுவேன். நேற்றும் இன்றும் எப்போதும் எந்த சூழ்நிலையிலும் உன்னுடைய அருகில்தான் நான் இருப்பேன். அதனால் என் செல்லமே, எதற்காகவும் கலங்காதே. உனக்கு வளமான எதிர்காலத்தை நான் தருவேன். உன்னுடைய நிலையில் நீ இரு. உன்னை சுற்றி உனக்கு எதிராக நடப்பதைக் கண்டு வருத்தப்படாதே. அமைதியாக இரு. அதிசயம் நிச்சயமாக நடக்கும். அதனை நான் நடத்தி காட்டுகிறேன். எதற்காகவும் கலங்காதே. நம்பிக்கையோடு இரு. நல்லதே நடக்கும்.
என் அன்பு குழந்தையே, நடப்பவை அனைத்தும் புரியாமலே நடந்து கொண்டிருக்கின்றது. நீ எதிர்பார்த்தது எதுவும் நடக்காமல் எதிர்பாராதது அனைத்தும் நடக்கின்றது. ஒரு கட்டத்தில் உன் வாழ்வில் என்ன நடக்கின்றது என்பதே ஒன்றும் புரியாமல் போனது. இந்த குழப்பத்தில் நான் ஒருவன் இருப்பதையே நீ மறந்து விட்டாய். உன் பூர்வ ஜென்மத்தையே அறிந்தவன் நான். உன்னுடைய அடுத்த அடிச்சுவட்டில் என்ன இருக்கின்றது என்பதை அறியாமல் இருப்பேனா? அல்லது உனக்கு தெரிவிக்காமல் இருப்பேனா? இதோ உன்னுடைய அடுத்த அடிச்சுவட்டில் என்ன இருக்கின்றது என்பதை தெளிவாகவே கூறுகின்றேன், கேள். உண்மைகளை புரிந்து கொண்டு தெளிவாகவே நடந்து கொள். அடுத்து என்ன நடக்கப் போகின்றது என்பதை நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டுமானால் இப்போது நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய் என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். தினமும் என்னுடைய பிள்ளை வைராக்கியத்துடனும் உற்சாகத்துடனும் நம்பிக்கையுடனும் ஒவ்வொரு விடியலை தொடங்க வேண்டும். நம்பிக்கையுடனும் ஒவ்வொரு விடியலையும் துவக்குகிறாள். ஆனால் நேரம் செல்ல செல்ல சில நிகழ்வுகளை சந்திக்க சந்திக்க மன உறுதியை இழந்து சோர்வடைந்து முகம் களையிழந்து விடுகின்றது. ஏதேனும் சிறு தோல்வியோ அல்லது சிறு சறுக்கல்களை கண்டாலே உருண்டு விடுகிறாள். இதுவும் நடக்கவில்லை, இனி எதுவும் நடக்காது, எதுவும் என்னால் முடியாது என்று ஒரு முடிவை எடுத்து விடுகிறாய். எதற்காகவும் எந்த சூழ்நிலையிலும் தன்னம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே என் செல்லமே. முதலில் உன்னுடைய சக்தி என்ன என்பதை தெளிவாக புரிந்து கொள். இன்று நீ நலமோடு இருப்பதற்கு முக்கிய காரணம் இந்த அப்பாவின் பாதுகாப்பில் நீ இருக்கின்றாய். இயற்கையாலும் விதியாலும் மனிதர்களாலும் அமானுஷ்ய கிரகங்களாலும் உனக்கு எப்பொழுதும் ஆபத்துக்கள் காத்து கொண்டுதான் இருக்கின்றன. ஆனால் இவை அனைத்தும் உன்னை அண்டாமல் உனக்கு கஷ்டங்களை தராமல் இருக்க நான் எப்போதும் உன்னுடன் கவசமாக இருந்து உன்னை பாதுகாப்பேன். உன்னுடைய பாதுகாப்பு என்னுடைய திருநாமமே. அது எப்போதும் உன்னுடைய நாவிலும் நினைவிலும் இருக்குமானால் நீ எந்த நிலையிலும் காப்பாற்றப்படுவாய். நான் உன்னை எப்போதும் கவசமாக பாதுகாத்துக் கொண்டுதான் இருக்கின்றேன். நீ அதை உணர மறுக்கின்றாய். உன்னோடும் உன்னுடைய ஆன்மாவோடும் துணையாக இருப்பது என்னுடைய கடமை. உன்னுடைய பிரச்சனைகள் அனைத்தையும் தகர்த்துவிட என்னுடைய ஒரு பார்வை போதுமே. பயப்படாதே, எதுவும் உனக்கு தவறாக நடந்து விடாது. உன் வாழ்க்கையில் அடுத்த அடிச்சுவடு என்பது நாளைக்காக நீ திட்டமிடுவதல்ல. உண்மையில் இன்று நீ செய்யும் செயல்களின் விளைவு. உன்னால் முடிந்தவரை நன்மைகள்.